தெய்வீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் அபிராமி அந்தாதியின் முக்கியமான பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். உதிக்கின்ற செங்கதிர், மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் என்ற பாடல்களை பாடுவதன் மூலம் நல்வித்தையும் ஞானமும் கிடைக்கும், உயர் பதவிகள் கிடைக்கும் என்று பார்த்தோம். இங்கு அனைத்தும் நம் வசமாக வேண்டும் என்ற எண்ணம் நம்மிடம் இருக்கிறது. அனைத்தும் வசமாக என்றால் இந்த உலகையே அடக்கி ஆள வேண்டும் என்பது இல்லை. அன்பால் அனைத்தையும் ஆள முடியும் என்பதுதான் புராணங்களும் இலக்கியங்களும் நமக்கு சொல்லக்கூடிய மந்திர வார்த்தை. அன்பு என்ற ஒரு ஆயுதம், அந்த ஆயுதத்தை எதிர்த்து நிற்கக்கூடிய எந்த ஒரு ஆயுதமும் ஜெயித்ததாக சரித்திரம் இல்லை என்பார்கள். அன்பினால் அனைத்தையும் ஆள முடியும். நாம் விஷ்ணு புராணம் பார்க்கும்போது சகாதேவன் அன்பினால் இந்த கிருஷ்ணனை உலகை கட்டி போட்டான் என்று பார்த்தோம். அதே போல்தான் அம்பிகை இந்த உலகத்திற்கே அணுவாக இருக்கின்ற ஈசனை தன் அன்பினால் கட்டி போட்டிருக்கிறார். தாயே, உன்னுடைய மந்தகாச புன்னகை மயங்கி போய் தான் இறைவன் என்னை கேட்ட அனைத்தையும் தருகிறார் என்று கூறுவார் ஸ்ரீ மூக்கர் தன்னுடைய மூக்க பஞ்சசதியில். காமாட்சி அம்மனை பற்றி 500 பாடல்கள் அடங்கிய ஒரு ஸ்லோக மூக்க பஞ்சசதி என்பது. அதில் ஸ்ரீ மூக்கர் அம்பிகை பற்றி இப்படி கூறுவார். மூக்கர் என்பவர் முற்பிறவியில் மகாகவி காளிதாசாக இருந்தவர். கவிஞர்களில் யார் சிறந்தவர் என்று ஒரு சண்டை வரும்போது போஜ மன்னனின் அரண்மனையில் இருந்த பாணர், கவி காளிதாசன் என்ற அனைவரையும் யார் சிறந்தவர்கள் என்ற ஒரு போட்டி வரும்போது அம்பிகை அங்கு நடுவராக வருகிறார். வரும்போது அவர் காளிதாசனை விட்டு பாணரை சிறந்த கவி என்று கூறிவிடுகிறார். அதில் காளிதாசனுக்கு கோபம் வந்து விடுகிறது. எனில் நான் யாரடி என்று கேட்கிறார். டீ போட்டு பேசிவிடுகிறார். கோபத்தில் வார்த்தைகளை விட்டு விடுகிறார். ஆனால் அம்பிகை சிரிக்கிறாள். நீதான் நான், நான் தான் நீ, எனவே உன்னையும் என்னையும் எப்படி பிரித்து பார்க்க முடியும் என்று கூறுகிறார். அம்பிகையை மரியாதை இல்லாமல் பேசியதற்காகத்தான் அடுத்த பிறவியில் மகாகவி காளிதாசர் ஸ்ரீ மூக்கராக வந்து பிறக்கிறார். அவர்தான் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடத்தின் பீடாதிபதியாக இருந்தார் அவருடைய காலகட்டத்தில்.
அம்பிகையின் காமாட்சி அம்மன் சந்நிதியில் தினமும் அமர்ந்து ஒவ்வொரு பாடலாக பாடிக்கொண்டிருப்பார். மனதிற்குள் வாய் திறந்து பேச முடியாது. அப்பொழுது அம்பிகையின் அருள் வேண்டி அருகில் ஒரு அம்மன் பக்தர் அவளை வேண்டி அவள் அருள் தனக்கு வேண்டும் என்று அவளை பற்றியே நினைந்து கொண்டிருக்கும் போது சிறு குழந்தை வடிவில் அம்பிகை வருகிறார். வந்து அந்த பக்தர் பாராயணத்துக்கு தியானத்துக்கு இடையூறு செய்கிறார். அவளுடைய கால் கொலுசின் ஒலி அந்த பக்தருக்கு இடைஞ்சலாக இருக்கிறது. எனவே அவர் கோபித்துக் கொள்கிறார் பக்தர் அந்த சிறுமியிடம், எதுக்கு என்னை வந்து தொந்தரவு செய்கிற? நான் அம்பிகையை நினைத்து ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும்போது நீ எதற்கு என்னை தொந்தரவு செய்கிறாய் என்று கூறி அவளிடம் சீற்றம் கொள்கிறார். ஆனால் வந்திருப்பது அம்பிகை என்பது ஸ்ரீ மூக்கருக்கு, அதாவது மகாகவி காளிதாசருக்கு தெரிந்து விடுகிறது. ஆனால் அதை வாயை திறந்து சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் அவர் ஊமை. வாயில் என்னென்னவோ உளறுகிறாள். அதை பார்த்த அந்த பக்தர் சீ போ என்று கூறிவிட்டு எழுந்து போய்விடுகிறார். இடது கையால் அந்த குழந்தையை தள்ளி விடுகிறார். ஆனால் அந்த குழந்தை சாட்சாத் அந்த அம்பிகை பரம்பொருள் மகாசக்தி பராசக்தி ஸ்ரீ காமாட்சி அல்லவா? அவள் என்ன செய்கிறாள்? தன் வாயில் இருந்த அமிர்தத்தை, தாம்பூலத்தை ஸ்ரீ மூக்கரின் வாயில் உமிழ்ந்து விட்டு போய்விடுகிறார். அந்த நிமிடம் ஸ்ரீ மூக்கர் மடமடம என்று 500 பாடல்களை பாட ஆரம்பித்து விடுகிறார். ஸ்துதி சதகம், கடாட்ச சதகம், மந்தஸ்மிதம் என்று 5 சதகம். ஒவ்வொரு சதகத்திலேயும் 100 பாடல்கள். இந்த 100 பாடல்களையும் மடமட மடவென்று பாடிவிடுகிறார். ஒரு சதகத்திற்கு 100 பாடல் என்று 5 சதகத்திற்கு 500 பாடல்கள். இந்த ஸ்ரீ பஞ்சசதி, மூக்க பஞ்சசதி என்று சொல்லக்கூடிய இந்த பாடல்களை ஒருவர் தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் அவருடைய ஊமைத்தன்மை நீங்கும், கல்வி கேள்விகளில் அவருக்கு திறமை உண்டாகும் என்று கூறுவார்கள். அதனுடைய சாராம்சத்தை உள்ளடக்கியதுதான் ஸ்ரீ அபிராமி அந்தாதி. கடாட்ச சதகத்தில் உள்ள 45வது பாடல் மாத்தக சனம் ஸ்னபய மாதவ வீக்ஷிதேன மந்தாக்ஷிதேன சுஜரைஹி அபரோக்ஷிதேன காமாட்சி கர்ம திமிரோத்கர பாஸ்கரேன ஸ்ரேயஸ்கரேன மதுபத்யுதி தஸ்கரேன என்ற பாடல் அபிராமி அந்தாதியின் 100 பாடல்களையும் படித்த பலனை தரக்கூடியது. மூக்க பஞ்சசதியில் கடாட்ச சதகத்தில் உள்ள 45வது இந்த பாடலை பாராயணம் பண்ணுவதன் மூலம் அபிராமி அந்தாதி பாடல்கள் படித்த அனைத்து பலன்களும் கிடைக்கும். நாம் அடுத்து நாளை அடுத்த பாடலை பார்க்கலாம்.